இந்திய குடியரசின் அரசியல் அமைப்பின் தலைவராக இருப்பவர் யார்? அவர் குடியரசுத் தலைவர். இந்திய அரசியலமைப்பின் பகுதி 5இல் குடியரசுத் தலைவர் குறித்த விதிகள் இடம்பெற்றுள்ளன. ஆர்டிகல் 52 இந்திய குடியரசிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருப்பார் என்று அறிவிக்கிறது. இவர் நாட்டின் அரசுத் தலைவர். ஆர்டிகல் 53 இந்திய அரசின் அனைத்து நிர்வாக அதிகாரங்களும் குடியரசுத் தலைவரிடமே உள்ளது. ஆனால் அவை நடைமுறையில் மந்திரி சபையின் ஆலோசனையின்படி செயல்படுகின்றன. ஆர்டிகல் 54 குடியரசுத் தலைவர் நேரடி மக்கள் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. அவரை தேர்ந்தெடுப்பது தேர்தல் குழுமம். ஆர்டிகல் 55 மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் சமநிலை ஏற்படும் வகையில் வாக்கு மதிப்பு நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஆர்டிகல் 56 குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். அவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆர்டிகல் 57 ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படலாம். ஆர்டிகல் 58 குடியரசுத் தலைவர் ஆக இந்திய குடிமகன், 35 வயது நிறைவு, மக்களவைக்கு தேர்வாகத் தகுதி இருக்க வேண்டும். ஆர்டிகல் 59 குடியரசுத் தலைவர் வேறு லாபப் பதவியில் இருக்கக்கூடாது. ஆர்டிகல் 60 குடியரசுத் தலைவர் பதவியேற்கும்போது இந்திய அரசியலமைப்பை பாதுகாப்பேன் என உறுதிமொழி எடுக்கிறார். ஆர்டிகல் 61 குடியரசுத் தலைவர் மீது அரசியலமைப்பு மீறல் ஏற்பட்டால் பதவி நீக்கம் செய்யலாம். ஆர்டிகல் 62 குடியரசுத் தலைவர் பதவி காலியாகும்போது அதை நிரப்ப புதிய தேர்தல் 6 மாதத்திற்குள் நடத்தப்பட வேண்டும். அந்நேரத்தில் உப குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பொறுப்பை ஏற்கிறார். கட்டுரைகள் 52 முதல் 62 வரை குடியரசுத் தலைவர் பற்றிய முழுமையான சட்ட அமைப்பை விளக்குகின்றன.